திருச்சிற்றம்பலம். அற்புதப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. அடிகள் இறைவன் தம்மை ஆட்கொண்டு அருளிய அதிசயத்தைப் போற்றிக் கூறிய பகுதி. ஆதலால் இது அற்புதப்பத்து எனப்பட்டது. முன்பு அதிசயப்பத்தில் அதிசயம் கண்டோமே என்று கண்கூடாக நிகழ்ந்தமையை குறித்தார். இதில் அவ்வதிசயம் அறிவதற்கு அரிய பெருமையுடையது என்று கூறுகின்றார். அனுபவம் ஆற்றாமை. நாம் அனுபவிக்கின்ற அனுபவத்தை அளவிட்டுச் சொல்ல இயலாமை. மயக்க உணர்ச்சியுடையவனாய் இந்த மண்ணிடை வாழ்வெனும் இந்த மண்ணுலக வாழ்வு என்கின்ற ஆழியுள் அகப்பட்டு கடலில் அகப்பட்டு தையலார் என்னும் பெண்கள் என்கின்ற சுழித்தலைப்பட்டு சுழலினிடை சிக்கி நான் தலை தடுமாறாமே நான் நிலைகெட்டு போகாதபடி எங்கள் பெருமான் மெய்யனாய் உண்மைப் பொருளாய் தோன்றி தன் பொன்னடி இணைகாட்டி தனது அழகிய திருவடிகள் இரண்டையும் யான் காணும்படி காட்டி பொய்யெல்லாம் விட மெய்ப்பொருளாம் மெய்ப்பொருளே பொய்ப்பொருளெல்லாம் விட்டு மெய்ப்பொருள் என உணர்ந்து மற்றவற்றை நீங்கும் வண்ணம் திருவருள் தந்து திருவருள் புரிந்து வெளிக்காட்டி ஞான ஒளியை கொடுத்து முன் நின்றது எதிரே நின்றதாகிய ஓர் அற்புதம் விளம்பேன். ஒப்பற்ற அதிசய அந்த செயலின் பெருமையை யான் சொல்ல வல்லேன் அல்லேன் என்று அற்புதப்பத்தில் பெருமானுடைய அந்த அனுபவத்தை உரைக்கின்றார் மணிவாசகப் பெருந்தகை.
அற்புதப்பத்து. திருச்சிற்றம்பலம். மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வென்னும் ஆழியுலகப்பட்டு தையலாரென்னும் சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே பொய்யெல்லாம் விட திருவருள் தந்துதன் பொன்னடியினை காட்டி மெய்யனாய் வெளி காட்டி முன்னின்றதோர் அற்புதம் விளம்பேனே. ஏய்ந்த மாமலர் இட்டு முட்டாததோர் இயல்பொடும் வணங்காதே சாந்த மார்முலை தையல் நல்லாரொடும் தலை தடுமாறாகி போந்து யான் துயர் புகவண்ணம் அருள் செய்து பொற்கழல் இணை காட்டி வேந்தனாய் வெளி காட்டி முன்னின்றதோர் அற்புதம் விளம்பேனே.
நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நாணனதெனும் மாய கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக கலறியே திரிவேனை. பிடித்து முன் நின்று அப்பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்து அடித்து அக்காரமுன் தீற்றிய அற்புதமறியேனே. உந்தும் இப்பிறப்பு இறப்புவே நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கிய கிடப்பேனை. திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவொடு மகளாதே அரும் துணைவனாய் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. மாடும் சுற்றமும் மற்றுள்ள போகமும் மங்கையர் தம்மோடும் கூடி அங்குள்ள குணங்களால் ஏறுண்டு குலவியே திரிவேனை. வீடு தந்தெந்தன் வெந்தொழில் வீட்டிட மென்மலர் கழல் காட்டி ஆடுவீத்தெனது அகம்புகுந்தாண்டதோர் அற்புதமறியேனே. வணங்கும் இப்பிறப்பு இறப்புவே நினையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயிதழ் பெருவள தழுந்தினான் பித்தனாய் திரிவேனை. குணங்களும் குறிகளுமிலா குணகடல் கோமலத்தொடும் கூடி அணைந்து வந்தென்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்போடு மஞ்சளு தோதி தப்பிலாது போர் கழல்களுக்கிடாது நான் தடமுளையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடியினை காட்டி அப்பன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதமறியேனே. ஊசலாட்டும் இம் உடல் உயிராயின இருவினை அறுத்தென்னை ஓசையால் உணர்வார்க்குணர்வரியவன் உணர்வு தந்தொளியாக்கி பாசமானவை பற்றறு துயர்ந்ததன் பரம்பெரும் கருணையால் ஆசை தீர்ந்தடியாரடி கூட்டிய அற்புதம் அறியேனே. கொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்தலை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்தங்கு இணங்கியே திரிவேனை. இச்சகத்தரி அயனுமெட்டாததன் விரைமலர் கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. செறியும் இப்பிறப்பு இறப்புவை நினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டையும் கண்களும் உன்னியே கிடப்பேனை. இறைவன் எம்பிரான் எல்லையிலாததன் இணைமலர் கழல் காட்டி அறிவு தந்தென்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம்.